அனைவருக்கும் பசுமை வணக்கம். இளைஞர்களே வாருங்கள், வரும் தலைமுறைக்கான சுற்றுச்சூழலை மீட்டெடுப்போம். நாளைய தமிழகம் உங்களுக்கானது. நேற்று தொலைத்ததை இன்று மீட்டெடுப்போம். நாளை வரும் தலைமுறையினருக்கு புதுப்பிப்போம். படித்துவிட்டு வேலை இல்லாமல் இருக்கிறீர்களா? சொந்தமாக தொழில் செய்ய பணம் இல்லையா? எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று பயமா? நேரத்தை வீணாக்காதீர்கள். உடனே தினம் மரங்கள் நடும் களப்பணியில் இணைந்து செயல்படுங்கள். மரங்களை நடவு செய்து வருமானம் பெறுங்கள். ஆளுக்கு ஒரு மரம் நடுவோம், மற்றவர்களையும் மரங்களை நடச் செய்வோம். ஐந்தாண்டில் தமிழகம் முழுவதும் மரங்களை நடவு செய்து பாதுகாத்து முழுமையடையச் செய்வோம். வாருங்கள் இளைஞர்களே, நாளைய தமிழகம் உங்களுக்கானது. மரங்களை வளர்ப்போம், மானுடம் காப்போம். நன்றி. பசுமை வணக்கம்.